வணக்கம். வாங்க, இந்த வீடியோவில் என்ன பார்க்கலான்னா பேக் துணி தாங்க கட் பண்ணி காட்ட போகிறேன். பாருங்கள், நான் மிஷின் பலகையிலேயே தான் போட்டு கட் பண்ணுறேன். பலகை இல்லாதவங்க இந்த மாதிரியும் பண்ணிக்கலாம், மிஷின் பலகையிலேயே கட் பண்ணிக்கலாம். இப்போ நான் வந்து 4 துணி ஒரே மாதிரி விரித்து போட்டு சுருக்கு இல்லாமல் நல்லா விரித்து போட்டுக்குங்க. அப்போ தான் அளவு ப்ளவுஸ் வச்சு கரெக்டாக கட் பண்ண முடியும். இப்போ வந்து அளவு ப்ளவுஸை வந்து கீழே வந்து கரெக்டாக நம்ம வச்சுக்கணும். ஏன்னா அது ஒரு பக்கம் இழுத்துக்கிட்டு ஒரு பக்கம் வச்சிட்டோம்னா வந்து நம்மளுக்கு தைக்கிறதுக்கு கரெக்டாக வராது கட் பண்ணுறதுக்கு. இப்போ கீழே நெக்கு பக்கம் வச்சுக்கிட்டு இந்த கேப் எதுக்கு இருக்குது அப்படின்னா இடையில டாட் பிடிக்கிறோம் பார்த்தீங்களா, அதனால அந்த இடுப்பு பக்கம் கீழே நெக்கு பக்கம் கரெக்டாக வச்சுக்கணும். கீழே வந்து அந்த கேப் இருக்கும், அப்படித்தான் இருக்கும். நெக்கு பண்ணி பார்த்தீங்கன்னா நெக்கை நம்ம கரெக்டாக வச்சுக்கணும். அளவு ப்ளவுஸ் வச்சு கட் பண்ணுறோம் அப்படின்னா அந்த நெக்கு பக்கம் வந்து கழுண்டு வரும் அகலமாக. நம்ம இப்போ வச்சுருக்கிறதே நான் அகலமாக தான் வச்சுருக்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி இன்னுமே அகலமாக நம்ம விரித்து போட்டு கரெக்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கட் பண்ணிட்டோம்னா நெக்கு வந்து அகண்டு போயிடும். அப்படி போகாமல் இருக்கிறதுக்கு நம்ம வந்து என்ன செய்யணும்னா பாருங்கள், இப்போ நான் மறுபடியும் உள்ளே இழுத்து வச்சுட்டேன். இந்த மாதிரி கரெக்டாக இப்போ இதுதான் கரெக்டாக இருக்குது. இப்போ வந்து நம்ம மார்க் பண்ணிக்கலாம். இப்போ தையல் அளவில் ஒரு மார்க்கும் தையலுக்கு விட்டு கால் இன்ச்சு விட்டு மார்க் பண்ணிக்கலாம். இப்போ நெக் சைடு வந்து கால் இன்ச்சு விட்டுட்டு மார்க் பண்ணிக்கிட்டு வந்துடலாம். என்ன நெக் கட் பண்ணுறதுக்கு நெக்குக்கு அந்த சைடு 3 இன்ச்சு இருக்குது, நெக்கு ஷோல்டர் பக்கம் 3 இன்ச்சு இருக்குது. ஏன்னா தையெல்லாம் போக கால் இன்ச்சு கால் இன்ச்சு போயிடுச்சுன்னா 2.5 தான் இருக்கும் ஷோல்டர். இப்போது ஆம்கோல் பக்கம் வந்து கால் இன்ச்சு விட்டுட்டு மார்க் பண்ணிக்கலாம். பாருங்கள், மார்க் பண்ணியாச்சு. இப்போ வந்து ஆம்கோல் குடஞ்சி வெட்டுறதுக்கான ஒரு இது நான் தையலை கையில் அமுத்திக்கிட்டு அந்த இடத்துல வந்து நான் புள்ளி வைக்கிறேன். இது வந்து இதே கரெக்டாக வர்ற மாதிரி இருக்கும். நீங்கள் அந்த மாதிரி செஞ்சு பார்க்கலாம். இல்லாட்டி ஸ்கேல் விற்கிது, ஸ்கேல் வாங்கி அந்த வச்சுக்கோங்க, கரெக்டாக அளந்து வச்சுக்கோங்க. இப்போ இந்த மாதிரி ஈஸியாக வந்து கொஞ்சம் சர்வீஸாக பழகுனவங்களுக்கு வந்து இது கொஞ்சம் சர்வீஸாக இருக்கும். இல்லைனாலும் நீங்கள் முயற்சி பண்ணி பாருங்கள் இந்த மாதிரி கட் பண்ணுறதுக்கு. இது வந்து இந்த மாதிரி கட் பண்ணுறது ஒரு நம்மளுக்கு ஒரு 5 நிமிஷம்தான் தேவைப்படும். அதுக்குள்ளே நம்ம ஒரு துணியை கட் பண்ணிடலாம். பாருங்கள், எல்லாமே மார்க் பண்ணியாச்சு, அவ்வளோதான். இப்போ வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ஷோல்டர் பக்கம் பார்க்குறதுக்கு அகலமாக தெரியுதும், கீழே அகலம் இறக்கம் இல்லாத மாதிரி தெரியுதும். நான் திருப்பி காட்டுறேன், ஏன்னா நான் வீடியோ அந்த சைடு இருக்குன்னு எடுக்கிறதுனால உங்களுக்கு பெருசாக தெரியும். இப்போ பாருங்கள், இடுப்பு பக்கம் எவ்வளோ இறக்கம் இருக்குதுன்ட்டு. என் மிஷின் பழகிங்கிறதுனால நான் வந்து திருப்பி திருப்பி கட் பண்ணுறதா இருக்குது. டேபிளாக இருந்தால் அப்படியே நின்றுட்டு எல்லா சைடும் கட் பண்ணிடலாம். துணி மட்டும் விலகாமல் பார்த்துக்கணும். நம்ம கட் பண்ணையில் எந்த துணி வந்து விலகிடக்கூடாது. இப்போ 4 துணி இருக்குது, பார்த்தா உங்களுக்கு தெரியாது, ஒரு துணி மாதிரி தான் தெரியும். எந்த துணியுமே வந்து வந்து விலகிடக்கூடாது, விலகாமல் பார்த்து கட் பண்ணணும். இப்போ அவ்வளோதாங்க. பாருங்கள், ஷோல்டர் பக்கம் இதெல்லாம். இப்போ இதில் பாருங்கள், 4 துணி இருக்குது. 4 துணி ஒன்றா வச்சு கட் பண்ணினேன். இனி அடுத்த வீடியோவில் வந்து ஃப்ரண்ட் துணி எப்படி கட் பண்ணுறதுன்னு காட்டுறேன்.